Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Lemon Leaf Creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தைந்து முதல் திரையரங்குகளில்.
வாய்க்காலில் தோண்டப்பட்ட பள்ளம் காரணமா புதுச்சேரியில புதுசா கட்டி முடிக்கப்பட்டு கிரகப்பிரவேசம் நடக்க இருந்த மூன்று மாடி வீடு சாஞ்சி முழுவதுமா இடிஞ்சு விழுந்திருக்கு. இந்த விபத்துல நல்வாய்ப்பா யாருக்குமே பாதிப்பு ஏற்படல. புதுச்சேரி நகரத்தோட மேட்டு பகுதியிலிருந்து வெளியேற சாக்கடை நீர் எல்லாமே வெளியேறும் வழியா உப்புனார் வாய்க்கால் இருக்கு. பல வருஷமா இதை சீரமைக்காம இருக்கிறாங்க. இதுக்கு மேல காமராஜர் சாலையிலிருந்து மறைமலை அடிகள் சாலை வரைக்கும் மேம்பாலம் அமைக்கிறதுக்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. ஒப்பந்ததாரர்களுக்கு சரியா பணம் தராத காரணத்தினால இந்த பணி பல வருஷமா நிறுத்தப்பட்டிருக்கு. மறைமலை அடிகள் சாலையை தாண்டி ஆட்டுப்பட்டி வழியா வாய்க்காலை சீரமைக்கும் பணி இப்போ கரண்ட்லி நடந்துட்டு இருக்கு. நேத்து மதியம் பொக்லைன் இயந்திரம் மூலமா வாய்க்கால்ல பக்கவாட்டு பகுதி சீரமைக்கப்பட்டு சுவர் எழுப்புறதுக்காக சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதுக்காக வாய்க்காலோட மண்ணல்ற பணியில ஜேசிபி இயந்திரத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இதனால வாய்க்கால் ஓரம் கட்டப்பட்டிருக்க வீடுகளுக்கு சில அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கு. இதை பார்த்துட்டு அந்த பகுதி மக்கள் தங்களோட எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவல் தெரிஞ்சு தொகுதியோட முன்னாள் எம்எல்ஏவும் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மற்றும் அந்த பகுதி மக்கள்லாம் கூடி வாய்க்கால் அமைக்கிற பணிக்கு தங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தகவல் அறிஞ்சு ஓதியன் சாலை போலீசாரும் அங்க வந்திருக்காங்க. வாய்க்காலுக்கு அதிகப்படியான மணல் தோன்றதுனால குடியிருப்புகள் பாதிக்கப்படுவதா பொதுமக்கள் தங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சிருந்த நிலையில திடீர்னு அந்த பகுதியில கட்டப்பட்டிருந்த மூணு மாடி கட்டிடம் ஒண்ணு சரிஞ்சு விழுந்திருக்கு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அந்த பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருந்த பொதுமக்கள், போலீசார் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் எல்லாருமே அங்கிருந்து பார்த்து பயந்து ஓடி இருக்காங்க. இந்த கட்டடம் பத்தி விசாரிச்சப்போ சேகர் சித்ரா அப்படிங்கிற தம்பதியினர் கட்டியிருக்கிற அந்த வீடு இன்னும் சில தினங்கள்ல கிரகப்பிரவேசம் நடக்க இருந்திருக்கு. இந்த நிலையில இந்த புது வீடு நேற்று இடிஞ்சு விழுந்திருக்கு. வீட்டோட கட்டுமான பணி எல்லாமே முடிஞ்சும் கிரகப்பிரவேசம் நடக்காததுனால வீட்டு உள்ள யாருமே இல்லை. நல்வாய்ப்பா யாருக்குமே எந்த ஆபத்தும் ஏற்படல. அதிகப்படியான மணலை அள்ளுனது காரணமாக தான் இந்த வீடு இடிஞ்சு விழுந்ததா குற்றம் சாட்டி அந்த பகுதி மக்கள்லாம் சாலை மறியல்ல ஈடுபட்டிருக்காங்க.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
Lemon Leaf Creation தயாரிப்பில் நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிக்கும் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தைந்து முதல் திரையரங்குகளில்.